அனைவருக்கும் வணக்கம். Symbols reservation and allotment order 1968 பிரிவு 6A கீழே நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 8%க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறுவதற்குரிய தகுதியை பெற்றுள்ளது. எப்ப தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும்? அப்படி அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அறிவித்தால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க. 8% மேலே வாக்கு வாங்கிய ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் தாமாகவே முன்வந்து ஒரு கடிதத்தை அனுப்பும். அதாவது symbols reservation and allotment order 1968 பிரிவு 6Aவில் கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை உங்களுடைய கட்சி பூர்த்தி செஞ்சதால உங்கள் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஃப்ரீ சிம்பிள்ஸ், அதாவது ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்கிட்ட இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சின்னங்களில் உங்களுக்கு எந்த சின்னம் வேணுமோ அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து அதை கிளியராக ட்ரா பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் அந்த சின்னத்தையே நாங்கள் உங்களுக்கு ஒதுக்குவோம் அப்படின்னு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கடிதத்தை பெற்ற பிறகு அதற்கான பதிலை நம்ம அனுப்பினோம் அப்படின்னாக்க அதை அடிப்படையாக வச்சு சின்னத்தையும் ஒதுக்கி உத்தரவு போட்டுருவாங்க. கடந்த 2014 மக்களவைத் தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு இதே போலத்தான் வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்தது. மே 16, 2024 அன்னைக்கு தேர்தல் முடிவு வருது. உடனடியாகவே மே 23ஆம் தேதி தேர்தல் ஆணையம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு கடிதம் எழுதுறாங்க. இது போல உங்கள் கட்சியை நாங்கள் அங்கீகரிச்சிட்டோம், நீங்கள் ப்ரீவியஸ்ல இருக்கக்கூடிய சிம்பிள்ஸை ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னாக்க அந்த சின்னத்தையும் உங்களுக்கே ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக ஜூன் 19ஆம் தேதி அவர்களுக்கான சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கிடுச்சு. நம்ம தேர்தல் ஆணையத்தை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த பணியை விரைவுபடுத்துவதற்காக நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்தும் கடிதங்களை நம்ம முன்கூட்டியே முன்வைக்கலாம். சரி, அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறின பிறகு அதற்கு என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படின்றது சம்பந்தமாக பார்ப்போம். ஃப்ரீ சிம்பிள்ஸ், அதாவது ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய அந்த சின்னங்களுடைய பட்டியலிருந்து நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தை வேணும்னாலும் தேர்ந்தெடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சின்னத்தை மிக தெளிவாக வரைஞ்சி நம்ம கொடுக்குற பட்சத்தில் அதே வடிவமைப்பையே தேர்தல் ஆணையம் வரக்கூடிய எல்லா தேர்தல்களையும் நாம் தமிழர் கட்சிக்காக பயன்படுத்தும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்றதுனால வாக்கு இயந்திரத்தில் முன் வரிசைகள்லேயே நாம் தமிழர் கட்சியோட சின்னத்துக்கு இடம் கிடைக்கும். பல நூறு அரசியல் கட்சிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் போது அல்லது ஒரு முக்கியமான நிகழ்வு நடத்தும் போது எல்லா கட்சிகளையும் அழைத்து தேர்தல் ஆணையத்தால் அந்த நிகழ்வு நடத்த முடியாது. அதனால அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் பெரும்பாலான நிகழ்வுகளில் அழைப்பு விடுக்கப்படும். இது ஒரு கூட்டம், ஒரு நிகழ்வு, அதுக்கு மட்டும் இல்லை, எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் எல்லா கட்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க முடியாதோ அந்த இடங்கள்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அந்த இடத்துல இப்ப நாம் தமிழர் கட்சியும் இருக்கும். ஒரு நல்ல உதாரணத்திற்கு Electoral bond. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் பொதுமக்கள் நன்கொடை கொடுக்க முடியும் அப்படின்ற விதியை தேர்தல் ஆணையம் வச்சிருந்ததை நமக்கு கவனிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தால் கட்சிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அறிவிப்புகள் ஒன்று கூட தவறாமல் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும். மேலும் தேர்தல் நடக்கும்போது மாவட்ட அளவில் செலவின பட்டியலில் பொருட்களுடைய விலை எவ்வளவு அப்படின்னு நிர்ணயிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் நடக்கும். அது மாதிரி பல மாவட்ட அளவிலான கூட்டங்களுக்கு நாம் தமிழர் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் போன்ற பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு முறை வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படும் போதும் அதனுடைய முடிவில் திருத்தப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் நாம் தமிழர் கட்சிக்கு இலவச நகலாக கிடைக்கும். அதே போல தேர்தலின் போதும் புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் நாம் தமிழர் கட்சிக்கு இலவசமாக கிடைக்கும். அதே போல வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இதற்கு முன்னாடி அந்த தொகுதியைச் சேர்ந்த 10 நபர்கள் வேட்பாளர் முன்மொழியணும். இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு நபர் முன்மொழிந்தால் போதுமானது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதற்கு முன்னாடி வரைக்கும் 20 ஸ்டார் கேம்பெயினர் நட்சத்திர பேச்சாளர்களை மட்டும்தான் பயன்படுத்த முடியுன்ற சூழல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து போகிற செலவு கணக்கு அனைத்துமே வந்து வேட்பாளருடைய கணக்குகளிலேயே சேர்ந்துட்டு இருந்தது. இனிமேல் 40 நட்சத்திர பேச்சாளர்களை நாம் தமிழர் கட்சி பயன்படுத்த முடியும். மேலும் அவர்களுடைய வரவு செலவு கணக்கு கட்சியினுடைய வரவு செலவு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். நமக்கு இது சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் திமுக அதிமுக மாதிரி பல கோடிகளை தேர்தல் களத்தில் செலவழிக்கிற கட்சிகளுக்கு இது மிகப்பெரிய விஷயம். தேர்தல் நேரங்களில் இந்திய அரசுக்கு சொந்தமான தூர்தர்ஷன், ஆல் இண்டியா ரேடியோ போன்ற ஊடகங்களில் பேசுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். என்ன பேச போகிறோம் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே அங்கு சமர்ப்பிக்க வேண்டியது இருக்கும். நடுநிலை ஊடகங்கள் தங்களை சொல்லிக்கிற தொலைக்காட்சியாகட்டும் செய்தித்தாள்களாகட்டும் தங்களுடைய விவாதங்கள்லையோ கருத்து கணிப்புகள்லையோ இனி நாம் தமிழர் கட்சியை தவிர்க்கவே முடியாது. தவிர்த்தால் அவர்களுடைய நடுநிலை கேள்விக்குறியாக்கப்படும். கட்சியினுடைய பைலா என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷன், தேர்தல் செலவின கணக்குகள், நன்கொடை பெற்ற விவரங்கள், ஆண்டு கணக்கு அறிக்கை போன்றவை இனி தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேயே பொதுமக்கள் கிடைக்கும். இந்த அந்தஸ்து 10 வருடத்திற்கு ஒரு முறை மறுபரிசீலனை செய்யப்படும். தொடர்ச்சியாகவே இதை தக்க வச்சிருந்தா மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தொடர்ச்சியாக செயல்பட முடியும். மேலும் உங்களுக்கு தெரிந்த விவரங்களையும் கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.